சில பேர் வந்து எப்ப வந்தாங்க அப்படின்னே தெரியாது. ஆனா டக்குன்னு வந்து மக்கள் மனசுல வந்து கனெக்ட் ஆயிருவாங்க. அவங்க ஏறுகின்ற படிகள் வந்து ரொம்ப வேகமா வந்து இருக்கு. இப்போ பூஜா அவர்களா இருக்கட்டும், ஜனனி அவர்களா இருக்கட்டும், அவங்க கிட்டத்தட்ட இந்த இண்டஸ்ட்ரி சின்ன திரைக்கோ இல்ல பெரிய திரைக்கோ அவங்க வந்து 2-3 வருடங்களுக்குள்ள பல மக்களோட இதயங்கள்ல போயிடுவாங்க. பெரிய வளர்ச்சியா இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் மனசுதான். எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னுவாங்க. பிரியங்கா அப்படின்ற ஒரு நபர் மீது தனி மனித தாக்குதல் வந்து ரொம்ப கேவலமாக மனித இனம் அப்படின்னு இருக்கின்ற சில வேற மிருகங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அது வீடியோ போடுகின்ற நபர்களா இருக்கட்டும், அந்த வீடியோவை ஆதரித்து கமெண்ட் பண்ணுகிற நபர்களா இருக்கட்டும், என்னுடைய பார்வையில் அது மனித உருவத்தில் எனக்கு தெரியல, வேற மாதிரி தான் தெரியுது, வன்மத்தின் உருவமாக தான் தெரியுது. அப்படி இருக்கக்குள்ள பூஜா அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டுருக்காங்க. அப்ப அதை படிக்கும் போதே தெரியுது, நம்மளுடைய வாழ்க்கையில வளர்ச்சி என்றது என்ன எப்படி இருக்கோ வாழ்க்கை எப்படி இருக்கும். தலை சொல்லுவாங்க, தலைவர் சொல்லியிருக்கார் ரஜினி சார் அவர்கள், சூப்பர் ஸ்டார் அவர்கள். ஸோ அந்த எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னு. ஸோ பூஜா அவர்கள் சொன்னது என்ன விடயம், பிரியங்கா அவர்கள் அண்ட் அந்த பிரியங்கா அவர்கள் மீது ஒரு பொய் குற்றச்சாட்டை வைத்தாங்கல்ல, அந்த விடயம் தொடர்பாகவும், காசுக்கு வேலை செய்யற கூட்டம் பிரியங்கா அவர்களுக்கு எதிராக இப்ப சோசியல் மீடியால பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் தொடர்பாகவும் பூஜா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து அதோட ஒரு சுருக்கமா வந்து பார்த்துருவோம். அடுத்தது வந்து ஜனனி அவர்கள் ஈரோட்டில் பண்ண சம்பவம். ஜனனி பிக் பாஸுக்குள்ள வந்து ஒரு இன்னும் 2 வருஷம் கூட கம்ப்ளீட் ஆகலைன்னு நினைக்கிறேன். தமிழ் மக்களுக்கு, உலக மக்களுக்கு ஜனனியோட முகம் தெரிந்து இன்னும் 2 வருடம் கூட முடியல. அதுக்குள்ள ஜனனி அவர்களுக்கு இருக்கிற அந்த அன்பு, அந்த ஈரோட்ல நடந்த சம்பவங்கள் நேரில் பார்த்த பல பேர் சொல்லியிருந்தார்கள். அடுத்தது ஜனனி அவர்களோட புதிய படம் தொடர்பான தகவல்கள். அடுத்தது ஜனனி ரசிகர்கள், பிரதீப் அண்ணா ரசிகர்கள், ஜனனி மேம் அண்ட் பிரதீப் அண்ணா ரசிகர்கள் சொன்ன சில விடயங்கள். அடுத்தது bigg boss 8 tamil இவங்க போட்டியாளர், இந்த குற்றச்சாட்டை சுமத்திய நபர் பிக் பாஸ் போட்டியாளராக போறாங்க, இந்த பழைய போட்டியாளர் வர்றாங்க அப்படின்றதுக்கு என்னுடைய தரப்புல இருந்து 100% உறுதியான பதில். அடுத்தது வந்து புதிய போட்டியாளர் பிக் பாஸ் 8 தமிழுக்கு போக இருக்கின்ற புதிய போட்டியாளர் தொடர்பாக கிடைத்த தகவல். இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிந்த நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிரியங்கா மேம் அவர்கள். ஸோ பிரியங்கா மேம் அவர்கள், அப்புறம் பிரியங்கா மேம் மீது குற்றத்தை சுமத்தின நபர், அது தொடர்பாக நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இந்த சேனல்ல. டனிஸ் வியூல கடந்த 3 வீடியோ போட்டிருக்கேன், டனிஸ் வாய்ஸ்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நடக்கின்ற விடயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை திரும்ப பேசி இந்த நேரத்தையும் உங்கள் நேரத்தையும் வீணடிக்க நான் விரும்பல. சரி, இப்ப ரீசெண்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எப்ப ஒரு சிங்கம் கீழே விழும், இல்ல ஒரு சிங்கத்தை விழுத்தலாம், யாராவது சிங்கம் மீது அம்பறிவாங்க, அப்ப நம்மளும் அதோட சேர்ந்து அந்த சிங்கத்தை வீழ்த்தணும்னு முதுகெலும்பு இல்லாத குள்ளநரிகளும் பாம்புகளும் முதலைகளும் காத்திருக்கும். திறமை இல்லாததுகள் எப்படியாவது அதை ஒருத்தனை அழிச்சு அவன் இடத்தை எடுக்கணும் அப்படின்னு தான் பார்த்து கொண்டிருக்கும். அப்படி இப்ப ஒருத்தருடைய வளர்ச்சியில பொறாமப்படுகின்ற மனித இனம் அப்படின்னு பேர்ல இருக்க சிலதுகள், அப்புறம் வந்து இந்த ஒரு ஒரு சீரியல்ல நடித்தவர்கள், ஆங்கரிங்ல வந்தவர்கள், இப்போ மீடியால இருக்கின்ற சில பேர், அந்த வன்மம் பிடித்த நபர்கள். அப்ப பிரியங்கா அவர்கள் மீது ஒரு வன்மத்தை காமித்து கொண்டிருக்கக்குள்ள எரிகின்ற தீயில இன்னும் நெருப்ப ஊத்துற மாதிரி அதை ரசிக்கிற விதமா பண்ணிக்குள்ள பூஜா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அங்கதான் தெரிஞ்சுது பூஜா அவர்களுடைய வளர்ச்சி குறுகிய காலத்தில் எப்படி அந்த பொண்ணால இப்படி வளர முடியுதுன்னா எண்ணம் போல வாழ்க்கை என்றதான். பிரியங்கா அவர்களுடைய அந்த விடயத்தை பற்றி அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள அவங்க ஒரு கடிதமே வச்சிருக்காங்க, ஒரு பந்தியை வச்சிருக்காங்க. நான் சுருக்கமா சொல்றேன். நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள ரொம்ப கவலையா இருக்கு. பெண்களை வந்து டவுன் பண்றதுக்குன்னு பல பேர் வந்து வேலைகள் பண்றாங்க, அதை பல பேர் ஆதரிக்கிறாங்க, ரசித்து பண்றாங்க. சில விடயங்களை நீங்க போன்ல டைப் பண்ண முதல், வார்த்தைகள் அடிக்கும் முதல் திங்க் பண்ணுங்க, உங்களுடைய குடும்பத்துல நடந்தா இது எப்படி இருக்கும் அப்படின்னு. அது எல்லாத்தையும் விட அந்த பொண்ணு பூஜா அவர்கள் சொன்னதுல ஹைலைட்டான விடயம், நீங்க அங்க இல்ல, நீங்க நேரா பார்க்கல, என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அப்போ ஒரு தெரியாத ஒரு விடயத்துல ஒரு நபர் மீது இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அந்த வார்த்தைகளில் உயிரோட்டம் இருந்துச்சு, அதுதான் உண்மை. உணர்வு பூர்வமா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப இதுதான், இதைத்தான் நானும் வந்து சொல்லி கொண்டிருக்கேன். எனக்கு கவலையா கிடக்குது. ஒரு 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 குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்னன்னே தெரியாது. இப்ப பிக் பாஸ்ல மாயா பிரதீபுக்கு பண்ணது நம்ம 24 மணி நேரம் பார்த்தோம், அது வேற. இங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அப்படி இருக்கக்குள்ள பிரியங்கா அவர்களுடைய வளர்ச்சி, அது மீது வன்மத்தின் உச்சத்துல காசுக்கு வேலை செய்யற கூட்டம் பல பேருக்கு அழைப்பு போயிருக்கு. இப்படி ஒரு வீடியோ பிரியங்கா மீது குற்றச்சாட்டு கிளாரிபிகேஷன் வீடியோ வரும், அது வந்த உடனே நீங்க போடுங்க, உங்களோட வீடியோ நாங்க ப்ரொமோட் பண்றோம் அப்படின்னு. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும், சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் எது ட்ரெண்டிங்ல இருக்கோ, ஒரு விடயத்தை ட்ரெண்டிங் ஆயிட்டா அதை பார்த்துட்டு அதுக்கு வேற பல பேர் வந்து இப்படி பேசுனா நமக்கும் வியூ வரும், நமக்கும் உழைப்பு இருக்கும்னு அதே மாதிரி பண்ணுவார்கள். அவங்க வந்து எதையும் திங்க் பண்ண மாட்டாங்க. அந்த மிருகங்கள் என்று இருக்குல்ல, மிருகங்கள் கூட சில வேளைகள்ல பாவம் பார்க்கும். சரியா? நான் பல வீடியோக்கள் பார்த்திருக்கேன். புலி, சிங்கம், நாய்க்குட்டிகளோட அன்பா இருக்கிறதெல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா அந்த தன்மை சில மனித மிருகங்களிடம் வந்து இல்லை. சரியா? இந்த நான் வீடியோ போட்டதுல தான் ஒட்டுமொத்தமா நான் சொல்றேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள, அப்படிப்பட்ட பிரவிகள் இருக்கக்குள்ள, இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் அப்படின்னு இருக்கிறவங்களும் ஆங்கர்ஸ் அப்படின்னு பேர்ல இருந்தவர்களும் வன்மத்தை கக்கும் போது பூஜா அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கக்குள்ள நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது எண்ணம் போல வாழ்க்கை அப்படி என்பது. குணத்துல தான் எல்லாமே இருக்கு. பூஜா அவர்கள் வந்து பல நல்ல மக்களோட கருத்தை அதுல சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா டிவி தரப்புல இருந்து சொல்றது ஒரே ஒரு விடயம், உயர்ந்த பத்திரிகையில இருக்கிறவர் டிவியோட அந்த குக் வித் கோமாளி அவங்களோட ஹவுஸ், அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸோட பேசி சொல்லியிருக்காரு. திவ்யா அவர்கள், திவ்யா துரைசாமி அவர்கள் வெளியில போன 40வது எபிசோட் குக் வித் கோமாளி, பிரியங்கா அவர்களை திவ்யா அவர்கள் புகழும் போது உடனே ஓடி போய் அந்த குற்றத்தை சுமத்திய நபர், பிரியங்கா மீது குற்றத்தை சுமத்திய நபர் பிரியங்காவோட கையை பிடிச்சு பல வார்த்தைகள் விட்டுருக்காரு, சண்டையை வர வச்சிருக்காரு, பிரியங்கா மனசை நோகடிச்சிருக்காரு, பிரியங்கா அழுதுகிட்டு போயிட்டாங்க. இந்த விடயம் உண்மையா இல்லையா அப்படி என்பதை நீங்க அந்த எபிசோட் பாத்தீங்கன்னாலே தெரியும். திவ்யா அவர்கள் வெளியில போனதுக்கு அப்புறம் பிரியங்கா அவர்கள் இல்லை, கண் கலங்கிய மாதிரி பிரியங்கா அவர்கள் நின்றிருப்பார்கள். அதே நேரத்தில் பிரியங்கா அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தினவர் முகத்தை பாத்தீங்கன்னா தெரியும், the face expression telling the whole story அப்படின்ற மாதிரி. ஒருத்தன் திருட்ட பண்ணி போட்டு அல்லது ஒரு தப்ப பண்ணி போட்டு முழிப்பான் இல்லை, எப்படி தப்புறது என்னத்தை பண்றதுன்னு அப்படிதான் இருந்துச்சு அவருடைய முகம். வருகின்ற தகவல்களின் அடிப்படையில் தான் நான் இதை வந்து சொல்றேன். அடுத்தது வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸும் சரி அந்த சேனலும் சொன்னது சரி என்ன அப்படின்னா, இவங்க சண்டை பிடிச்சோன்னா நான் இது வந்து இப்படி அந்த குற்றத்தை சுமத்தின நபருக்கு இது முதல் தடவை இல்லை. இதற்கு முதல் சீசன் 4 சுனிதா அவர்களோட இப்படி சண்டையை பிடிச்சிருக்காங்க. டிவி தலையிட்டு அதை அந்த விடயத்தை மூடி மறைத்தது. இதற்கு முதல் வந்து சிவாங்கி அவர்களுடைய அம்மாவோடையும் இப்படியான பிரச்சனைகள் வன்மத்தை வந்து கக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிரியங்கா அவர்களோட அந்த 40வது எபிசோட்ல இவங்க இப்படி பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கூட பேசி அவங்கள சமாதானப்படுத்தி எல்லாமே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த அடுத்த எபிசோடுக்கு அவங்களுக்கு அழைப்பு போயிருக்கு. அப்ப டிவி வந்து கதையை பேசியிருக்கு, நீங்க எல்லாம் மறந்து போட்டு நீங்க இதை பண்ணுங்கன்னு அந்த நபர் சொல்லியிருக்காங்க. நான் பிரியங்காவோட பேரை சொல்ல மாட்டேன், பிரியங்காவை welcome பண்ண மாட்டேன். பொதுவா நம்ம ஒரு தொழிலுக்கு போறோம்னா அதுல அக்ரிமெண்ட் பண்றோம், இவ்வளவு காசு இவ்வளவு நம்ம வேலை என்னவோ அதை பண்ணணும். இப்ப ஒரு ஆங்கரா இருக்கிற நபர் வந்து 1 hour எபிசோட்ல ஒரு அரை மணி நேரமா 20 நிமிஷமா அவங்கள காமிக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. ஆங்கரோட வேலை அங்கே வர்ற நபர்களை welcome பண்றது ஒரு கொமெண்டரி மாதிரி ஜஸ்ட் அது அவ்வளவுதான் அவங்களோட வேலை. அதை கூட அவங்க பண்ண மாட்டாங்க. எல்லாரோட பேரை சொல்லுவாங்களாம், பிரியங்காவோட பேரை சொல்ல மாட்டாங்கன்னா அப்ப அவங்களுக்கு எதுக்கு சம்பளம்? அப்ப டிவி சொல்லிச்சு, அப்ப நீங்க அப்படி நீங்க உங்களோட வேலையை பண்ணிருந்தா நீங்க போங்க அப்படின்னு டிவி தான் அவங்களை வெளியில அனுப்பிச்சு. ஆனா வெளியில வந்து தன்மானம் அந்த மானம் வந்து ஒரு போலி நாடகம், நான் வெளியில் வந்தேன் அப்படின்னு அப்ப அந்த சம்பந்தப்பட்ட நபர்களே வந்து சொல்றாங்க. சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் மக்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. ஆனா இங்க பெரிய உயர்ந்த ஒரு நிருபர், மீடியால இருப்பவர், டிவி சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையா ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால பல மக்களால பகிரப்பட்டு வருது. அப்படி இருக்கக்குள்ள ஒரு பொண்ணு, ஒரு அப்பாவி பிரியங்கா மீது பல பேர் நாக்குல நரம்பில்லாம வன்மத்தின் உச்சியில் பண்றாங்க பாருங்க. அதை பார்க்கத்தான் பல நல்ல மனிதர்களுக்கு நெஞ்சு பொறுக்குது இல்லை. அந்த நல்ல மனிதர்களை பூஜா அவர்களும் ஒருத்தங்க. அதனாலதான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட் வந்து டிஃப்ரெண்டா இருந்துச்சு, உண்மையா இருந்துச்சு. சரியா? ஓகே மக்கள், இது வந்து பூஜா அவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விடயம். அடுத்தது வந்து ஜனனி மேம் ரசிகர்கள், பிரதீபண்ணா ரசிகர்கள், அவங்களுக்கு இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்கு. இந்த பிக் பாஸ் 7 தமிழ்ல லைவ் மட்டும் இல்லைன்னா பிரதீப்போட கதை எப்படி இருக்கும்? பிரதீப்புக்கு சார்பா பேசின அத்தனை வாய்களுமே பிரதீப்பை கழுவி ஊத்திருக்கும். பிரதீப்போட வாழ்க்கை என்ன இருக்கும்? லைவ் இருந்தபடியா மாயா அண்ட் அவங்களோட கூட்டம் போட்ட திட்டம் தெரிஞ்சுது. அப்ப பிரதீப்புக்காக குரலை கொடுத்தோம். அதே தான் இங்க பிரியங்காக்கு நடந்துச்சு. அங்க லைவ்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனா மாயாவோட உருவத்துல தான் அந்த பிரியங்கா அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தின நபர் இருந்தார். அந்த வன்மம் தான் அவ்வளவும் செய்ய வைத்தது. அதே போலதான் ஜனனி அவர்களுக்கு அந்த பொண்ணு தமிழச்சியே இல்லைன்னு சொல்றாரு ஒருத்தர் வந்து. அப்ப அப்ப ஜனனி மேம் ரசிகர்களுக்கும் பிரதீப் அண்ணா ரசிகர்களுக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எப்படி போய் விளையாடும், ஒருத்தர் மீது இருக்கிற பொறாமை ஒரு பணத்தை வச்சு சில பேர் எப்படி விளையாடுவாங்க அப்படி என்பது. அப்ப அவங்க சொல்லியிருந்தாங்க, பிரியங்கா அவர்களுக்கு எங்கள் ஆதரவு உண்டு, கண்டிப்பா பிரியங்கா அவர்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. சரியா? ஓகே, அடுத்தது ஜனனி மேம் அவர்களுடைய சம்பவம். இப்போ ஒரு 2 நாளுக்கு முதல்ல என்னவோ ஈரோட்டுக்கு போயிருக்காங்க, படத்தோட நிகழ்வோ இல்லை ஃபங்க்ஷன் என்னக்கோ. அங்க ஜனனி அவர்களை கேபி பாலா அவர்களோட போயிருந்தாங்க. ஜனனி அவர்களை பாராட்ட வந்த கூட்டம் இருக்கு பாருங்க. அதெல்லாம் விடுங்க, கூட்டம் பாருது முக்கியம் இல்லை. ஆனா வந்த அத்தனை பேரோடையும் பேசி செல்ஃபி எடுத்து சில ரீலும் வந்து பண்ணியிருக்காங்க குழந்தைகள் கூட. அதெல்லாம் பண்ணி போட்டு அந்த பொண்ணு போச்சு பாருங்க. அதான் நான் சொல்றேன், எண்ணம் போல வாழ்க்கை. அவங்க தளபதி கூட நடிச்சிட்டாங்க, விஜய் மக்கள் செல்வன் கூட நடிச்சிட்டாங்க, தெலுங்குல கூட நடிக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். பல படங்கள் வர இருக்கு பேக் டு பேக். ஸோ வாழ்க்கை எங்கேயோ உயர்ந்திருக்கு. அப்படி இருந்தும் அந்த குணம் மாறாம இருக்குல்ல, அதனாலதான் தரம் மாறாம இருக்கு, அவங்களுக்கான மக்கள் மனசுல இருக்க இடம் மாறாம இருக்கு. சரியா? சிம்பிள்மா, எண்ணம் போல வாழ்க்கை. அடுத்தது வந்து ஜனனி அவர்களுடைய புதிய படம், அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் இன்னொரு அப்டேட் வரும். இது கொஞ்சம் பெரிய படம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? வாழ்த்துக்கள் ஜனனி மேம் அவர்கள், ரைசிங் ஸ்டார் ஜனனி மேம் அவர்கள். ஓகே, அடுத்தது வந்து இந்த bigg boss 8 tamil போட்டியாளர்கள் தொடர்பாக இப்ப பிரியங்கா மேம் மீது ஒரு குற்றத்தை சுமத்தின ஒரு நபர், அந்த நபர் போறாங்க. டிவி வந்து அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடக்க சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. சரியா? பிக் பாஸ்ல அந்த நபர் வர சான்ஸே இல்லை. அந்த நபரே தனக்கு பப்ளிசிட்டிக்காக பண்ணியிருக்காங்க போல இருக்கு. திறமை இல்லைன்னா இப்படித்தான் பொய்ய பண்ணி உழைக்கணும், தின்னணும். சரி விடுங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள bigg boss 8 தமிழுக்கு புதுசா ஒரு போட்டியாளர் வர போறாங்க அப்படின்னு என்பது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இவங்க யார் அப்படின்னா கோமாளி அப்படின்னு நம்ம ஜெயம் ரவி அண்ணா அவர்கள் ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அதுல ஆனந்தி அப்படின்னு ஒரு ஆக்ட்ரஸ் நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க இன்னொரு விடயம், நம்ம மக்கள் செல்வன் அவர்கள் பிரியங்கா அவர்களை பற்றி சில விடயங்கள் சொன்ன விடயங்கள் இப்ப ஃபேஸ்புக்ல போய் கொண்டிருக்கு. அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இப்ப சில பேர் சொல்றாங்களா பிரியங்கா டொமினன்ஸ் டொமினன்ஸ் அப்படின்னு. ஐயா, off the camera on the camera அப்படின்னு ரெண்டு விடயம் இருக்கு. ஆர்டிஸ்டுகள் வந்து தெரியும். இப்ப தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களா இருந்தாலும் சரி, தளபதி விஜய் அண்ணா அவர்களா இருந்தாலும் சரி, தல அஜித் அண்ணா அவர்களா இருந்தாலும் சரி, அவங்க ஆஃப் the camera ஒரு மாதிரி இருப்பாங்க, ஆன் the camera ஒரு மாதிரி இருப்பாங்க. இது தலைவர் கூட நடிச்ச பல பேரை சொல்லியிருப்பாங்க, தலைவர் கேமரா ஆக்ஷன் என்னன்னா அவரோட இது வேற மாதிரி இருக்கும்னு. ஸோ அதே மாதிரி தான் பிரியங்கா அவர்களும் அவங்க கேமரா உள்ள இருக்கக்குள்ள அவங்களுடைய மைண்ட்ல இருக்கிறதெல்லாம் மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படி என்பது. இன்னொன்னு, பல பேரை போல பிரியங்கா அவர்கள் நடிச்சு இப்படி பண்ணா இப்படி ரியாக்ட் ஆகுமோ, இப்படி பண்ணா இப்படி ரியாக்ட் ஆகுமோ, போலியா இருக்கிற ஆள் இல்ல பிரியங்கா. She is real. இதை வந்து விஜய் சேதுபதி அண்ணாவே ரீசெண்டா ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோக்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அந்த தகவலையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். வாழு வாழ விடு. வாழ்க்கை எப்படி இருக்கும்னா நம்ம எண்ணம் எப்படி இருக்கோ அப்படித்தான் இருக்கும். நன்றி.